வணக்கம். தமிழன் செய்தி களம். தரங்கம்பாடி அருகே கொட்டி தீர்க்கும் கனமழையால் 150 ஆண்டுகள் பழமையான வீடு இடிந்து விழும் பதற வைக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை கொட்டி வருகிறது. தரங்கம்பாடி, பொறையார், தில்லையாடி, திருக்களாச்சேரி, திருக்கடையூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்த நிலையில் திருக்களாச்சேரி ஊராட்சி பாலூர் கிராமம் தெற்கு தெருவில் சுமார் 150 ஆண்டுகளுக்கு மேலான பெரிய பழமையான வீடு கனமழையின் காரணமாக திடீரென இடிந்து விழுந்தது. வீடு இடிந்து மின் கம்பிகள் மீது விழுந்ததில் அதிர்ஷ்டவசமாக யாரும் பாதிக்கப்படவில்லை. பழமையான வீடு இடிந்து விழுந்தபோது எதிரே வீட்டில் வசித்த குடும்பத்தினர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தற்போது வீடு இடிந்து விழும் பதற வைக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.